யாருக்கெல்லாம் கடந்த காலங்களில் பயம் இருந்துச்சு, பீதி இருந்துச்சு, மனக்குழப்பங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் நீங்கிரும். ஏன்னா தெய்வ செவ்வாய் எப்பவுமே தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் உங்களுடைய ராசியில் இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைன்னு தான் சொல்லணும். ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, எனி ரெப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு எம்என்சியில் வேலை பார்த்தாலும் சரி, எதில் வேணாலும் வேலை பாருங்கள். உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாபில், உங்களோட கரியரில் நீங்கள் எப்படி இருக்குது இந்த மாதம் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாமல் இன்றைக்கே பே பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் எவ்வளோ பெரிய சேலஞ்ச் இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு அஷ்டமா சனி இருக்குன்னு ஒரி பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் கடந்த காலங்களில் முன்னோருடைய சொத்து கிடைக்கலே கிடைக்கும், அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள். இதெல்லாமே கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொதுவாக பார்க்குறோம். பொதுவாகவே இன்னும் உங்களுக்கு கடகராசிக்கு அஷ்டமா சனி முடியல, ஒரி பண்ணாதீங்க. ஆனாலும் கூட உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். இந்த குருவும் நல்ல நட்சத்திரத்தை சாரத்தில் இருக்கார். செவ்வாய் பகவானுடைய செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கார். இதுதான் பெரிய விஷயம். செவ்வாய் உங்கள் ராசியில் இருந்தாலே உங்களை அறியாத தைரியம், தன்னம்பிக்கை வந்துடும். யாருக்கெல்லாம் கடந்த காலங்களில் பயம் இருந்துச்சு, பீதி இருந்துச்சு, மனக்குழப்பங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் நீங்கிரும். ஏன்னா தெய்வ செவ்வாய் எப்பவுமே தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் உங்களுடைய ராசியில் இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய வெற்றி ஸ்தானம் குரு பகவான். அவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். இந்த டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை ஒரு 15 தேதியும் மார்கழி 15 தேதியுமான 30 நாட்களை கொண்ட தமிழ் மாதங்களை கொண்டது. அதனால் பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் 15க்கு அப்புறம் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு கடகராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். எப்பயுமே 6ஆம் இடம் என்பது வெற்றி, வெற்றியை சொல்வது. அப்போ யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ ரிசல்ட் வந்தால் இந்த மாதம் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனுக்கான வாய்ப்புகள் இல்லை, வேறு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நான் எழுதியிருக்கேன், நான் பாஸ் பண்ணுவேனாங்கிறவங்க டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் என்னுடைய வேலையில் சைன் பண்ணுவேனா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் சைன் பண்ணுவீங்க. வேலை அப்படின்னா இங்கே நீங்கள் ப்ரைவேட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, எனி ரெப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு எம்என்சியில் வேலை பார்த்தாலும் சரி, எதில் வேணாலும் வேலை பாருங்கள். உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாபில், உங்களோட கரியரில் நீங்கள் எப்படி இருக்குது இந்த மாதம் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். யாரெல்லாம் வேலை பெருசாக தேடுறீங்களோ உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில் வர்றவங்களாம் ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. என்னுடைய வேலையில் நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறேன், ரெக்கக்னைஸ் கிடைக்குமானா கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தை ஏற்கனவே புதன் அங்கே இருக்கார், குருவும் சனியும் பார்க்குறாங்க. ஒரு பக்கம் நல்ல வேலையை கொடுப்பதற்கு குரு தயாராக இருந்தால் மற்ற கிரகங்கள் உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால் எல்லாத்தையும் நீங்கள் பொறுமையாக அட்ஜஸ்ட் பண்ணி ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும். நீங்கள் தான் உங்கள் தைரியத்தாலையும் தன்னம்பிக்கையாலையும் ஜெயிக்கணும். உங்கள் ஜாபில் நீங்கள் என்னெல்லாம் முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு, மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுடைய 3ஆம் அதிபதி புதன் 5ல் இருக்கார். 3ஆம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை ஒரே மாதிரி இருக்கணும். வேவரிங்காக இருந்தால் அவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்காது. 3ஆம் இடம் முயற்சிகள், எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாமல் இன்றைக்கே பே பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் எவ்வளோ பெரிய சேலஞ்ச் இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு அஷ்டமா சனி இருக்குன்னு ஒரி பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் கடந்த காலங்களில் முன்னோருடைய சொத்து கிடைக்கலே கிடைக்கும், அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வராத பணங்கள் எதுவாக இருந்தாலும், பென்ஷன் பணமோ, பிஎஃப் பணமோ, கிராஜுவிட்டி பணமோ, இன்சூரன்ஸ் பணமோ அத்தனையும் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்களோ நல்லா இருக்குது. என்னுடைய வேலையில் நான் சேஞ்ச் பண்ணணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே இந்த மாதத்தில் ப்ரொஃபஷனுக்கான change of place, change of company நிறையவே இருக்குதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு 8ல் சனி ராகுவோடைய நட்சத்திரத்தில், ராகு மறுபடியும் 8ஆம் இடத்துல சனியோட தொடர்பு கொள்றதுனால யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீர்கள். இந்த காலங்களில் உங்களுடைய பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியம்.
இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த காலங்களில் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எல்லா விதமான யூக வணிகங்களும் பொறுமை, நிதானம். ஒரு பக்கம் லாபம் கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், டெம்டேஷன், இன்னொரு பக்கம் லாபம் கிடைக்கல நிறைய ஸ்ட்ரகிள், ரெண்டுமே கலந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் அடக்கி வாசிங்க. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைன்னு காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையா உண்டு. குழந்தைக்காக இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளால் நன்மை, அவர்களால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருங்க. தேவையில்லாமல் வெளிநாட்டு பயணத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க அடக்கி வாசிங்க. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பொறுமை. இது எல்லாமே இந்த மாதம் சுமாராக தான் உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் நல்லதொரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆண் பெண் நண்பர்கள் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பாங்க. உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள். இதெல்லாமே கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 7ஆம் இடத்துல சுக்கிரன். அப்படி இருந்தாலே நான் முதலே சொன்னேன், கார்த்திகையில் 15 நாட்கள் மட்டுமே இந்த மாதம் இருக்குது டிசம்பரில். இந்த காலங்களில் இது வரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் உண்டு. அதில் யாருக்கெல்லாம் காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கோ உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் நோய் என்பது இருக்கோ நீங்கள் இந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. நோய் மட்டுமில்லை, எனக்கு பெருசாக கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் வாங்கி வட்டி கட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் உங்களுடைய முயற்சிகளை முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுக்கும். அதனால் எல்லா விஷயத்துலையும் அடக்கி வாசிங்க. எதை லைஃப்பில் முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணுங்கிறதுல கவனமாக கொஞ்சம் இருங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் இந்த மாதத்தில் மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னொரு பக்கம் 8ல் சனி, தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் உண்டு. அதனால் கொஞ்சம் யோசித்து ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுங்க.
இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க. சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்கள். நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.